வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடு திரும்பினார் ஜனாதிபதி anurakumaradissanayake. நள்ளிரவு முதல் குறையும் மின்கட்டணம் இளைஞர்களுக்கு வந்தது மகிழ்ச்சி அறிவிப்பு. கோட்டபாய ராஜபக்சவிடம் CIDயினர் 3 மணி நேரம் வாக்குமூலம் பதிவு. இனிப்பு பண்டங்களின் தரம் குறித்து ஆராய்வதற்கு முறைமையொன்று தயாரிக்கப்பட வேண்டும், விசேட வைத்தியர் சுரந்த பெரேரா கோரிக்கை. அரசாங்கம் இனவாதமாக கருத்துரைப்பதாக கயேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி வழங்கிய தேர்தல் கால உறுதிமொழிகளை நிறைவேற்ற வேண்டும், மீனாட்சி கங்குலி கருத்து. ஓடும் புகையிரதத்திற்குள் மசாஜ், இலங்கையில் நடந்த சம்பவம் விளக்கமளித்த புகையிரத நிலைய திணைக்களம். மட்டக்களப்பில் காணிகளுக்குள் இடம்பெறும் அத்துமீறிய செயற்பாடு, இரா சாணக்கியன் கண்டனம். தமிழ் பௌத்த வரலாற்றை மறைக்க மேர்வின் போன்ற இனவாதிகள் கடும் துள்ளல், சபா குகதாஸ் சாடல். சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளுக்கு போலீசார் விடுத்த கடும் எச்சரிக்கை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். ஜனாதிபதி anurakumaradissanayake சீனாவிற்கான தனது 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து நாடு திரும்பினார். சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் இறுதி நாளான நேற்று காலை ஜனாதிபதிக்கும் சிச்சுவான் மாகாண சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் வாங் ஷியாஹுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றது. அதன் பின்னர் சீனாவின் சிச்சுவான் வெங்கடூரில் உள்ள டெங்பெங் மின்சார கூட்டு தாபனத்துக்கு ஜனாதிபதி விஜயம் செய்தார். சீனாவுக்கான 4 நாள் உத்தியோக விஜயத்தின் நிறைவை குறிக்கும் வகையில் ஜனாதிபதி anurakumaradissanayake அடிமட்ட நிலையான அபிவிருத்தி மூலம் கிராமிய மறுமலர்ச்சியை நிரூபிக்கும் முன்மாதிரி கிராமமான சென்கி மாதிரி கிராமம் மற்றும் தேசிய விஞ்ஞான தொழில்நுட்ப மற்றும் விவசாய நிலையத்திற்கும் விஜயம் செய்தமை குறிப்பிடத்தக்கது. சராசரியாக 20% மின் கட்டணத்தை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த கட்டணம் நள்ளிரவு முதல் அமலுக்கு வரவுள்ளதாகவே அதன் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அதன்படி வீட்டு பிரிவின் கீழ் 0 தொடக்கம் 30க்கு இடைப்பட்ட அலகுக்கான கட்டணம் 6 ரூபாவிலிருந்து 4 ரூபாவாகவும் 31 தொடக்கம் 60க்கு இடையில் 9 ரூபாவிலிருந்து 6 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. முதல் 6 மாதங்களுக்கு புதிய கட்டண திருத்தத்தின் கீழ் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஹோட்டல் மற்றும் அதனுடனான தொழிற்துறையின் மின் கட்டணத்தை 31% குறைப்பதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பரிந்துரை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நேற்றைய தினம் 3 மணி நேரம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். கதிர்காமம் பகுதியில் உள்ள காணி ஒன்றுக்கு மின்சாரத்தை பெற்றுக்கொண்டமை தொடர்பிலான குற்றச்சாட்டு குறித்து வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதன்படி அவர் நேற்று முற்பகல் 10:45 அளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானார். சுமார் 3 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் அவர் அங்கிருந்து வெளியேறினார். இந்த விடயம் தொடர்பில் ஏலவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராட்சி ஆகியோரிடமும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படுகின்ற இனிப்பு பண்டங்கள் மற்றும் உணவுகளின் தரம் தொடர்பில் ஆராய்வதற்கான முறைமையொன்று தயாரிக்கப்பட வேண்டும் என்று இலங்கை மருத்துவ சபையின் தலைவர் விசேட வைத்தியர் சுரந்த பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். தரமற்ற உணவுகளை உட்கொள்வதன் காரணமாக நுகர்வோர் இன்னல்களுக்கு முகம் கொடுப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது தவிர உணவு ஒவ்வாமை, சுவாச நோய் உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு மக்கள் முகம் கொடுப்பதாகவும் தெரிவித்தார். எனவே சந்தைக்கு கொண்டுவரப்படுகின்ற இனிப்பு பண்டங்கள் மற்றும் உணவுகளின் தரம் தொடர்பில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும். இல்லையெனில் அவற்றால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்த்துக் கொள்ள முடியாது என்று இலங்கை மருத்துவ சபையின் தலைவர் விசேட வைத்தியர் சுரந்த பெரேரா மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anurakumaradissanayake தேர்தல் காலத்தில் உறுதியளித்தவாறு இலங்கையில் மனித உரிமைகளை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. அதன் ஆசிய பிராந்திய பிரதிப்பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி விடுத்துள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் காலத்தில் ஜனாதிபதி anurakumaradissanayake பல்வேறு புதிய சட்டங்களை கொண்டு வந்து மனித உரிமைகளை நிலைப்படுத்துவதாக உறுதியளித்திருந்தார். அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டிய காலம் தற்போது ஏற்பட்டிருப்பதாக சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. சுற்றுலா பயணிகள் குழுவிற்கு புகையிரதத்தில் மசாஜ் சேவைகள் வழங்கப்படுவதை காட்டும் காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. பிலிமத்தலாவையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணிக்கும் புகையிரதத்தில் இந்த மசாஜ் சேவை வழங்கப்பட்டதாகவும் ஒரு தனியார் நிறுவனம் இந்த புகையிரதத்திற்கு பணம் செலுத்தி முன்பதிவு அடிப்படையில் எடுத்ததாகவும் தெரியவந்துள்ளது. இருப்பினும் இந்த மசாஜ் சேவை குறித்து புகையிரத திணைக்களத்திற்கு எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புகையிரத திணைக்களம் தற்போது இந்த காணொலியின் மீது கவனம் செலுத்தியுள்ளதாக திணைக்களத்தின் பொது முகாமையாளர் JJD Jayasundara தெரிவித்தார். நேற்று கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இந்த நடவடிக்கையால் புகையிரதத்திற்கு ஏதேனும் சேதம் ஏற்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்ய திணைக்களம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் மேலும் கூறினார். பரிசோதனையின் போது ஏதேனும் சேதம் ஏற்பட்டமை தெரியவந்தால் புகையிரதத்தை முன்பதிவு செய்து வாங்கிய நிறுவனங்களிடமிருந்து அதற்குரிய நட்டஈட்டை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தெரிவித்தார். இருப்பினும் இந்த செயல் வழக்கமான புகையிரத சேவையில் நடக்கவில்லை என்றும் கட்டணத்திற்கு முன்பதிவு செய்யப்பட்ட சிறப்பு புகையிரதத்தில் நடந்ததாகவும் பொது கண்காணிப்பாளர் மேலும் குறிப்பிட்டார். இதுகுறித்து புகையிரத திணைக்களம் தீவிர விசாரணைகளையும் சுற்றுலாத்துறை போலீசாருடன் இணைந்து மேற்கொள்ளவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் திட்ட சேவைகள் பிரிவின் தெற்காசிய அலுவலகத்தின் பணிப்பாளர் சார்ல்ஸ் ஹெலனன் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை சந்தித்தார். சந்திப்பில் பல்வேறு அபிவிருத்தி துறைகளில் UNOPS-க்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பு வலுப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. நாட்டின் முக்கியமான பல துறைகளை டிஜிட்டல் மயமாக்குதல், நிர்வாகத்தை மேம்படுத்தல், சுற்றுச்சூழல் மற்றும் விநியோக சவால்களுக்கு தீர்வு காணல் போன்ற விடயங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதன்போது அணுகல் மற்றும் செயற்திறனை மேம்படுத்தி டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட சுகாதாரத்துறையை கட்டியெழுப்புவதற்கான அவசியத்தை பிரதமர் இங்கு சுட்டிக்காட்டினார். சுகாதார சேவை விநியோகத்தை மேம்படுத்துவதற்கு காணப்படுகின்ற திறனை எடுத்துக்காட்டி இந்த முயற்சிகளுக்கு UNOPS ஆதரவை பெற்றுக் கொடுப்பதாகவும் ஹெலன் இதன்போது உறுதியளித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட மேய்ச்சல் தரை காணியாக பயன்படுத்தி வந்த காணிகளை வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் அபகரிக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளதுடன் தமது கால்நடைகளையும் மேய்ப்பதில் பெரும் கஷ்டங்களை எதிர்கொள்வதாக மட்டக்களப்பு கெவிலியா மடுவில் உள்ள மேய்ச்சல் தரைகளை கொண்டுள்ள பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த இடத்தில் மேய்ச்சல் தரை காணிகளில் முன்னெடுக்கப்படுகின்ற அத்துமீறிய பயிர்ச்செய்கை மற்றும் குடியேற்றங்கள் தொடர்பில் ஆராயும் வகையில் மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தலைமையில் கள விஜயம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இதில் பட்டிப்பளை பிரதேச செயலாளர் சுதாகர், உதவி பிரதேச செயலாளர், பிரதேச காணி உத்தியோகத்தர்கள், திட்டமிடல் பிரிவு உத்தியோகத்தர்கள், கிராம சேவையாளர்கள், பண்ணையாளர்கள் என்று பலர் கலந்து கொண்டனர். இதன்போது கெவிலியா மடுவில் மேய்ச்சல் தரை பகுதியில் முன்னெடுக்கப்படுகின்ற அத்துமீறிய பயிர்ச்செய்கைகளை பார்வையிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையிலான குழுவினர் அங்கு பண்ணையாளர்களுடன் கலந்துரையாடியதுடன் அங்கு அத்துமீறிய பயிர்ச்செய்கையில் ஈடுபடுவோருடன் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டது. இங்கு சட்டவிரோத பயிர்ச்செய்கையாளர்களின் அத்துமீறிய செயற்பாடுகள் காரணமாக கால்நடை மேய்ச்சல் தரை அளிக்கப்படுவதாகவும் அத்துமீறிய பயிர்ச்செய்கையாளர்களின் பகுதிகளுக்குள் கால்நடைகள் சென்றால் பண்ணையாளர்களை தாக்குவதாகவும் சிலரை பிடித்து பணம் கேட்பதாகவும் பண்ணையாளர்கள் தெரிவித்தனர். இதேவேளை மட்டக்களப்பு பட்டிப்பளை பிரதேச பிரிவுக்குட்பட்ட கெவிலியா மடுவில் மேய்ச்சல் காணிகளில் முன்னெடுக்கப்படுகின்ற அத்துமீறிய செயற்பாடுகளை வனவளத்துறையினர் பார்த்துக் கொண்டிருப்பது எமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டினார்.
மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களுடைய எல்லையிலே இருக்கும் கெவிலியாமடு பிரதேசத்திலே சட்டவிரோதமாக காணியா மாஃபியாக்களுடைய செயல்பாடுகளை பற்றி எங்களுடைய பண்ணையாளர்களுடைய பண்ணையாளர் கொடுத்த தகவலின் அடிப்படையிலே ஒரு கள விஜயம் ஒன்றை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இது கெவிலியாமடு பிரதேசம். இது பட்டிப்பல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட நிலப்பரப்பு, மட்டக்களப்பு மாவட்டத்துக்குட்பட்ட நிலப்பரப்பிலே தான் இந்த விடயம் நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை இடம் தெரியாதவர்கள், பேர் தெரியாதவர்கள், பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அடைத்து விவசாயம் செய்து அதிலே கட்டிடங்களை அமைத்து வாடிகளை அமைத்து மின்சாரம் கேமரா எல்லாம் பூட்டி பாரிய அளவிலே ஒரு பண்ணைகளாகவே மாற்றி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்தும் ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமான காணி. இன்று நாட்டிலே வடக்கு கிழக்குகளே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எங்களுடைய தமிழர்கள், தமிழ் பண்ணையாளர்கள், தமிழ் விவசாயிகள் ஒரு சின்ன கத்தி எடுத்துட்டு போனால் கூட உடனடியாக அவங்களை அழைத்து சென்று அவங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தை வழக்குகளை போட்டு அவங்களை பாரிய அளவிலே பாரிய நெருக்குவாரங்களை கொடுக்கும் ஃபாரஸ்ட் இந்த பிரதேசத்தில் இத்தனை ஆயிரம் ஏக்கர் காணிகளை இன்று பார்த்தீங்கன்னா தனியார் ஒருவர் யானைவேலி அமைத்து வைத்திருக்கிறார். எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஏக்கருக்கு ஒருவர் தானே தனியாக யானைவேலி அமைத்திருக்கிறார். இதெல்லாம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு சொந்தமான காணி. இன்று புதிய அரசாங்கம் வந்திருக்கு. அண்மையிலே நடந்த பிரதேச மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயும் கூட இந்த மேய்ச்சத்தரைக்குள்ளே, அதாவது இது ஒரு மேய்ச்சத்தரை, இது எங்களுடைய போரதீவு பற்று பட்டிப்பல செங்கலடி பிரதேசங்கள் இருக்கிற பண்ணையாளர்களுக்கான ஒரு மேய்ச்சல் தரை. மயிலத்தமடு மேய்ச்சத்தலை போறவே இதுவும் ஒரு மேய்ச்சல் தரை தான். இந்த மேய்ச்சல் தரைக்குள்ளே வந்து இப்படி அடாவடித்தனமாக அவர்கள் வந்து பயிர் செய்வார்களா இருந்தால் எங்களுடைய கால்நடை சொந்தக்கார கால்நடை வைத்திருக்கிற பண்ணைகள் அடுத்த கட்டம் எங்கே போறது? அப்போ anurakumaradissanayake அரசாங்கத்தின் கீழே இந்த விடயங்கள் தொடருமாக இருந்தால் இன்று வடக்கு கிழக்கிலேயும் சரி ஒரு சமத்துவம் எல்லா மக்களுக்கும் நீதியாக நடந்து கொள்வார் என்ற எதிர்பார்த்து சில மக்கள் வாக்களித்தாலும் கூட அவருடைய ஆட்சி காலத்திலேயும் இந்த விடயங்கள் தொடர்கிறது. சிலர் சொல்லாம் இல்லை அவரது அது ஆட்சிக்கு வந்து இப்போதான் 2 மாதம் 3 மாதம் என்று சொல்லலாம். ஆனால் இந்த விடயம் குறித்து மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பேசப்பட்டு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இந்த விடயம் தொடர்பாக கவனம் செலுத்தி இதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதாக சொல்லியும் கூட இந்த விடயம் அவ்வாறாகவே இன்று வரைக்கும் எங்களுக்கு கண்ணுக்கு முன்பாகவே இருக்கின்றது. அந்த வகையிலே
நாட்டில் அரசியல் கைதிகள் இல்லை என்று அரசாங்கம் கூறுகின்றமை இனவாத கருத்தாகும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் மற்றும் ஏனையோர்களை தொடர்ந்தும் சிறையிலே வைத்திருப்பதை நியாயப்படுத்த முடியாதென்ற வாதம் கணிசமாக இன்றைக்கு மேலோங்கி இருக்கின்றது. அந்த வகையிலே தான் அனைத்து தரப்புகளும் கட்சி பேதங்களுக்கு அப்பாலே, அரசியல் கருத்துகளுக்கு அப்பாலே இந்த தமிழ் அரசியல் கைதிகளையும் ஏனையோர்களையும் விசேஷமாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டிருக்கின்ற அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோஷம் மேலோங்கி இருக்கின்றது. இந்த கருத்து இன்றைக்கு பெரிய லெவலில் வந்து ஒரு கையொப்ப போராட்டம் ஊடாகவும் பொதுவாக வந்து வடகிழக்கிலே ஒரு மேலோங்குகின்ற ஒரு கருத்தாக நிலைநாட்டப்பட்டு கொண்டு வருகின்ற இந்த சூழலிலே நீதியமைச்சர் திரு ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் அப்படி அரசியல் கைதிகள் என்ற ஒரு தலைப்பிலே எவருமே கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டதாக இல்லை என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் அதை சொல்வதற்கான அரசியல் பின்னணிதான் காரணம். ஏனென்றால் இதுக்கு முதல் அவருடைய தலைவர் anurakumaradissanayake தேர்தல் காலத்திலே யாழ்ப்பாணத்துக்கும் வடக்குக்கும் வவுனியாக்கும் மற்றது வடகிழக்குக்கும் சென்ற பொழுது மிக தெளிவாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளாக அறிமுகப்படுத்தப்பட்ட அல்லது இன்னும் வழக்குகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறவர்கள் விடுவிக்கப்படுவார்கள், அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அது அந்த சட்டம் முற்றுமுழுதாக வந்து சட்டத்தின் ஆட்சியை மீறுகின்ற ஒரு விடயம் என்ற கருத்தை ஆணித்தரமாக வந்து பதிவு செய்திருந்த ஒரு சூழலிலே அவர்களே அரசியல் கைதிகள் என்ற சொற்பதங்களை வந்து பாவித்த ஒரு சூழலிலே இன்றைக்கு நீதியமைச்சர் அந்த நிலப்பாட்டில் இருந்து பின்வாங்குறாராக இருந்தால் அது ஒரு அரசியல் காரணமாக மட்டும்தான் இருக்கலாம்.
பருத்தித்துறை துறைமுகம் உட்பட பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் வடக்கில் மேற்கொள்ளப்படவுள்ளதாக இலங்கைக்கான இந்திய தூதுவர் தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற 40 மீனவர்களுக்கான வலைகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார். வடமராட்சி வடக்கு பிரதேச செயலாளர் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் யாழ் இந்திய துணை தூதுவர் மற்றும் இந்திய தூதரக அதிகாரிகள், வடமராட்சி வடக்கு பிரதேச செயலக அதிகாரிகள், வடக்கு மாகாண மீனவ பிரதிநிதிகளான அன்னராசா, வர்ணகுலசிங்கம் மற்றும் பயனாளிகளும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
அனுர அரசின் ஆட்சியில் இனவாதத்திற்கு இடமில்லை என்று பல தடவைகள் பிரதமர் ஹரணி அமரசூரிய கூறியுள்ளார். ஆனால் மேர்வின் சில்வா, சீலதேரர், சுமணரட்ன தேரர் போன்றோர் இனவாதத்தை தாம் நினைத்தவாறு அள்ளி வீசுவதாக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இவர்களை கண்டிக்காமல் அரசாங்கம் வேடிக்கை பார்க்கின்றது என்றால் அனுர அரசின் கைக்கூலிகளாக இந்த இனவாதிகள் இறக்கப்பட்டுள்ளார்களா என்றும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பினார். மேர்வின் சில்வா இந்த நாடு சிங்கள பௌத்த நாடு மற்றும் ஒரே நாடு ஒரே ஆட்சி என்ற இனவாதத்தை கையில் எடுத்தது மாத்திரமல்லாமல் பண்டுகாபய மன்னன் காலத்தில் சிங்கள தேரவாத பௌத்தம் பரப்பியதாகவும் வரலாற்று திரிபு ஒன்றை கட்டவிழ்த்து விட்டுள்ளார். மகாவம்சம் கூறும் வரலாற்று செய்தியின் ஊடாக உண்மையை மறைக்கும் மேர்வின் சில்வா ஒரு மனநோய் பிடித்தவரா அல்லது அரச பின்புலத்தின் இனவாதியா? இத்தகைய இனவாதிகளுக்கு அனுர அரசின் நடவடிக்கை என்ன என்றும் கேள்வி எழுப்பினார். காரைதீவு பிரதேச சபைக்குட்பட்ட மாவடிப்பள்ளி பகுதியில் மக்கள் போக்குவரத்திற்கு இடையூறாக மோட்டார் சைக்கிள் ஓடுகின்றவர்கள், மதுபோதையில் வாகனம் செலுத்துகின்றவர்கள், போக்குவரத்து விதிமுறைகளை மீறி வாகனம் செலுத்துகின்றவர்கள், தலைக்கவசம் அணியாமல் ஓடுகின்றவர்கள், வாகன அனுமதி பத்திரம் இல்லாமல் வாகனம் செலுத்துவோர் உட்பட சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றவர்கள் அதிரடியாக கைது செய்யப்படுவார்கள் என்று காரைதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி RS ஜெகத் தெரிவித்தார். நேற்றைய தினம் அம்பாறை மாவட்டம் மாவடி பள்ளியில் ஜும்மா தொழுகையை தொடர்ந்து பள்ளிவாசலுக்கு வருகை தந்த அவர் இதனை தெரிவித்தார். மோட்டார் சைக்கிள்களில் சாகசங்கள், இரவு நேரங்களில் இளைஞர் குழுக்கள் பெரிய சத்தங்களுடன் மோட்டார் சைக்கிள் ஓடுதல், வீதியில் பாடசாலை செல்லும் பிள்ளைகளுக்கு தொந்தரவு ஏற்படுத்தல் போன்ற ஆபத்தை விளைவிக்கும் விதமான மோட்டார் சைக்கிள்களை செலுத்துதல், மோட்டார் சைக்கிள்களில் சாகசங்கள் செய்து மக்களுக்கு இடையூறு விளைவித்து வருகின்றமை போன்ற பல செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் வீதிகளில் கூடி நிற்கும் வாலிபர்கள் சம்பந்தமாகவும் மற்றும் போதைப்பொருள் பாவனை, போதைப்பொருள் விற்பனை செய்கின்றவர்களுக்கு எதிராக எடுக்கப்படுகின்ற கடுமையான சட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் மேற்படி நபர்களுக்கு எதிராக பள்ளி நிர்வாகத்தால் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் பூரண தெளிவினையும் வழங்கினார். கிளீன் sri lanka திட்டம் அமல்படுத்தப்பட்ட நிலையில் இந்த விடயங்கள் தொடர்பாக மிகவும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் காணப்படும் வளப்பற்றாக்குறைகள் தொடர்பில் தாம் சுகாதார அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் பிரதமருடைய கவனத்திற்கும் தாம் கொண்டு வந்து முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் நிலவுகின்ற சிக்கல் நிலைமைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அவர் தெரிவித்தார். முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் நிலவுகின்ற வள பற்றாக்குறைகள் தொடர்பில் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளால் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்நிலையிலேயே இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கருத்து தெரிவிக்கின்ற போது மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.